உண்ணாமலை அண்ணாமலை நம்ம இப்படி சொல்கிறது சிலவங்களுக்கு பிடிக்கலை. பின்ன என்ன சொல்லணும் சொல்லு? மீனாட்சின்னு சொன்னாலும் பிடிக்கலை. பின்ன இந்த பாரத பூமியில் நான் என்ன சொல்லணும்? இந்த இங்கே த தென்னாட்டில் பிறந்துட்டு அந்த இமய உச்சியில் போயிட்டு என் பேர் இந்த தென்னாட்டில் தாய் தந்தை வச்ச பேரை நான் வடநாட்டில் போய் நான் சாமியார் ஆகிட்டேன், பூரி ஜெகநாத்து அந்த நாத்து அமர்நாத்துன்னு வச்சா நல்லா இருக்கா? எப்பா சொல்லு. இந்த பாரத பூமியில் அமர்நாத் பனிலிங்கம் பெரிய ஒரு அதிசயமாக ஜூன் மாதம் ஆயிட்டுனா பனிலிங்கம் அமர்நாத் ஜம்முலேருந்து போகணும். அந்த பனிலிங்கம் எதுக்கு உருவாக்கப்பட்டது? இந்த பாரத பூமியில் யாரும் அறிஞ்சுக்கிட்டீங்களா? அதை அறிஞ்சுக்கிட்டல. மானசர கைலாயம் அது என்ன பொருள்? கைலாயம்னா என்ன பொருள்? நீ எது கொண்டு பார்க்குற? அந்த ஒரு பொருளும் அந்த கைலாயத்துக்கும் சம்பந்தம் உண்டு. ஒரு அந்தனை, ஒரு கண் பார்வையற்றவனை கொண்டு போய் இதான் மானசரா, இதான் அமர்நாத் பனிலிங்கம், இதான் இமயமலை காட்டி என்ன பிரயோஜனம்? அப்போ உனக்கு உன் தேகத்தில் ஒரு இயற்கை இருக்கு. உன் தேகத்தில் உள்ள இயற்கையை நீ இதுவரை அறிஞ்சுக்கிடவே இல்லை. இப்போ இன்னைக்கு பிரதானம் என்னன்னா முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி முடியும்? ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா தரிசனம் ஒரு நாள் மட்டும் சிறப்பாக நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறது, மற்ற நாளில் சந்தனத்தை அப்பி வச்சிடுறது. அந்த சந்தனத்தை அப்பி வைக்கிற பொருள் என்ன? முதல்ல நடராஜன் என்றால் பொருள் என்ன? சந்தனம் எங்கே அப்பி வைப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். எப்பா சந்தனத்தை நடராஜ பெருமான் அப்பி வச்சிடுவாங்க. ஆருத்ரா தரிசனத்துக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணி ஆ நடராஜ பெருமான் சந்தோஷம். இந்த சந்தனத்தை மற்ற நாள் அமர்த்தி வைக்கிறது என்ன காரணம்னா, உன் தேகத்தில் ஒரு இடத்துல சந்தனத்தை அமர்த்தி வைப்பாங்க. இந்த கண்ணில் கண்ணில் அமர்த்தி வச்சு ஒரு நெத்தியில சந்தனத்தை வச்சு ஒரு நாணயத்தை வச்சு கொண்டு போவாங்க. எங்கே கொண்டு போவாங்கன்னா கைலாயத்துக்கு. உன் நாணயம் பெருசா இல்லை உன் காசு போன நோட்டு பெருசான்னு அங்கே கேள்வி. ஏன்னா வாழ்கிற வாழ்க்கை கனவு வாழ்க்கை. உனக்கு கனவு என்ன வாழ்க்கை என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கனவு வாழ்க்கை இதுதான். இதுதான் உனக்கு சகலதையும் காட்டி தருது. பனிலிங்கம், பனிலிங்கத்தை போய் பார்க்கறது இந்த இது ஐ ஐ ஐஸ் அப்படிங்கிற ஒரு பொருள். மானசரா ஐஸ் மலை. அந்த ஐஸ் மலையை எது பார்க்குவோம் உடல்ல? இந்த ஒரு பொருள் பார்க்கு. அப்போ சிவம் இந்த ஒரு பொருள் தான். ஆனால் இந்த ஒரு பொருளை சிவன் அக்னியில எரிச்சு சாம்பல் எடுத்து பூசினான்னு ஒரு அவநம்பிக்கை நீங்க கொள்றைய பத்திலாம் அங்கதான் தவறு.
அதுதான் தவறு. இந்த வேதாந்தம் சித்தாந்தம் எதற்கு உருவாக்கப்பட்டதுன்னா ஒரு மனிதனோட தேகம் அழி அழியாமல் இருப்பதற்கு. நீ சித்தாந்தமும் படிக்கிற, வேதாந்தத்தையும் படிக்கிற, அதை கேட்டால் சைவங்கிற, இதை கேட்டால் வைணவங்கிற. ஆனால் உடல் அழியாத ஆத்மா மண்ணில் மறைஞ்சிட்டா அழிவு கிடையாது. உன் தேகத்தில் பல உயிரினங்கள் உற்பத்தி ஆகும். ஒரு அரிசி ஒரு அரிசி கொஞ்ச நாள் எடுத்து வச்சு பாரு, அதுக்குள்ள ஒரு வண்டு, ஒரு செடிய ஒரு வண்டு உருவாகும். ஒரு அரிசிக்குள்ள இருந்து ஒரு வண்டு உருவாகுது. அந்த அரிசியை நீ வேக வச்சு உட்கொண்டுருத. ஆனால் உன் தேகத்தில் ஒரு உயிரினம் உற்பத்தி ஆகக்கூடாது, அக்னிக்கு சாம்பல் ஆக்கிடுற. தட்சன் தான் மகளை இறக்குனது சரி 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 சரி, இதுதான் நீங்கள் பின்பற்றுதீங்க. அப்போ அக்னியில் இறங்கினா அஸ்தி தான் ஆகும், ஐம்பத்தொன்று சக்தி பீடம் ஆகாது. புரியுதா? அப்போ இந்த பாரத பூமியில சைவம் என்ன வைணவம் என்ன எடுத்து உரைப்பதற்கு ஆள் கிடையாது. இன்னைக்கு ஆருத்ர தரிசனம் என்ன பொருள்? ஆருத்ர தரிசனம் பொருள் என்ன? ஒரு நடராஜ பெருமான். இந்த நடராஜ பெருமானை நீ எது கொண்டு கண்டாய்? காசில இறந்தால் முக்தி, இறப்பு கிடையாது. திருவாரூர்ல பிறந்தால் முக்தி. ஒரு ரதம் ஒரு ரதம் ஒரு கருவுல உருவாகுது. அந்த கரு கர்மா, ஒரு கரு தான் கர்மா. அது வினையா பூமிக்கு வருது. ஆனா வினையாகணுமோ வீணை ஆகணுமோ இது வந்து ஒரு மனிதன் அறியணும், தெரிஞ்சுக்கிடணும். ஆருத்ர தரிசனம் இது பெரிய ஒரு விஷயம் இந்த பாரத பூமியில. ஆனால் இந்த வடநாட்டுக்குள்ள தென்னாட்டுக்குள்ள இந்த பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது நூற்றி எட்டு வைணவ ஸ்தலம் இந்த தென்னாட்டுக்குள்ள தான், வடநாட்டில் கிடையாது. முக்தி நாராயணன் பசுபதிநாத் நேபாளம் எல்லாம் உருவாக்கப்பட்டது இந்த தென் தேசத்திலிருந்து. தென் தேசம் காந்திமதி கோமதி பர்வத வர்தினி ஆருத்ர தரிசனம். பொருள் என்ன? பொருள் என்னன்னா ஒரு நடராஜ பெருமானை பார்த்திருப்பியே, இதுதான் இதோட பொருள். அண்டம் என்பது வெட்ட வெளி, அண்டம் என்பது வெட்ட வெளி. அந்த வெட்ட வெளி ஒரு கருவா உருவாகுது. அந்த கரு இந்த ஆத்மா. இந்த ஆத்மா உருவான பிறகுதான் இருகரம் இரு பாதம் உடல் அழியாத ஆத்மா. ஆருத்ர தரிசனம். இந்திரனோட முகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருட்டு வெளிச்சம். ஒரு மனிதன் மண்ணில் மறைஞ்சிட்டா இந்த ஆத்மா அந்த வெட்ட வெளிக்கு போகும். மறுபடியும் ஒரு கரு குண்டலினி சக்தி உருவாகும்.
கா ஆதிநாதா, கா நாரதகர். அப்ப இது என்ன இது என்னன்னு அறியல, தெரிஞ்சுக்கிடல. மகா விநாயகி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமின்னு தான் தெரியும். மகா விநாயகின்னு சொன்னா உனக்கு எந்த ஆண்டவன் அருள் தர மாட்டோம்னு சொன்னது? நீ இந்த பாரத பூமியில விநாயகன் விநாயகன் வழிபட்டிருப்ப, விநாயகின்னு வழிபட்டிருக்க மாட்ட. மாதா வைஷ்ணவி மாதா, கண்டோலி மாதாஜி, கோமதி, கனகவேல், கனகவேல், சதாசிவம், சிதம்பரம், பரமசிவம், பரம்பொருள், உடல், அழியாத ஆத்மா. சதி நாதா, சதாசிவம், சீதா பிடிச்ச சிவலிங்கம். என்ன பொருள்னு முதல்ல கண்டுபிடிங்க. ஓம் ஹரி ஓம். நாரத பிரம்மம் அறியல. இன்னைக்கு ஆறுதர தரிசனம், நல்ல பௌர்ணமி நிலா. இதை தூக்கி வலம் வர்ற எனக்கு இப்பிறவியில் கிடைச்ச பெரிய பாக்கியம். இதை தூக்கிட்டு வலம் வந்தோம் இல்லையா, இதுதான் இப்பிறவியில் கிடைச்ச பெரிய பாக்கியம். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். தில்லைவாழ் நடராஜர், நடராஜர். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். தில்லைவாழ் நடராஜர்.
கனக சபை. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். கனக விநாயகி, ஆனை முகம், தில்லைவாழ் நடராஜர். ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். சிவகாமி. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். பிரம்மா பிரம்மா. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். வா நமச்சிவாய. ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம் ஓம் அரி ஓம். வா சிவாய நம, வா நமச்சிவாய, வா சிவாய நம. ஓம் அரி ஓம் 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 ஓம் அரி ஓம். வாழும்போது அரி, மண்ணில் மறைஞ்சா சிவம், வெட்டவெளி, மறுபடி தோற்றம், மறுபடி மறைஞ்சா வெட்டவெளி, மறுபடி தோற்றம். இப்படிங்கிற தோன்றி மறைஞ்சி தோன்றி மறைஞ்சி ஒரு மனிதன் அழிவில்லாத ஆத்மா உடல். வாழ்கிற வாழ்க்கை கனவு வாழ்க்கை. மறைஞ்சா அழிவில்லாத ஒரு வாழ்க்கை உண்டு. வேறொரு உலகத்தில் இந்த ஆத்மா வாழும், இந்த ஆத்மா வாழும். ஒரு கெடிகாரம் நின்று போச்சு, உடனே கொண்டு எரிச்சிட்டா என்ன நியாயம்? என்ன நியாயம்? அப்போ ஆர்வத்தில் தரிசனம், சிதம்பரம் பரம்பொருள், தத்துவமசி, எதை பார்க்கிறாயோ அதுவாக உள்ளேன். ஓம் அரி ஓம். அம்மை சிவகாமி. வாழும்போது வைகுண்டம், வாழும்போது வைகுண்டம் பதி. மண்ணில் மறைஞ்சாதான் சிதம்பரம் பதி.
வேறொரு உலகம். வாழும்போது கனவு வாழ்க்கை. இந்த இடத்துக்கு போகணுன்னா மண்ணில் மறைஞ்சாதான் போக முடியும். சிதம்பரம். இது அழியாத ஒரு ஆத்மா உடல். அக்னி கூடாது. குபேரன் வெட்டவெளி, குபேரன் வெட்டவெளி. குபேரன் தந்த முதல் முத்து. இந்த முத்து அழியக்கூடாது. உன் காசு பணம் பொண்ணும் பொருள் இதெல்லாம் இந்த வெட்டவெளிக்கு தேவையில்லை. வெட்டவெளிக்கு தேவை உடல் ஆத்மா அழியக்கூடாது. ஓம் அரி ஓம். அருள் ஆனந்த செந்தில் விநாயக பெருமானுக்கு அரோகரா.